தெரிஞ்சளவு இல்லை, டிபார்ட்மெண்ட் கேஸ் வந்து போக போதுன்னு சொல்லியும் பள்ளிக்கூடம் எல்லாத்தையும் ஸ்ட்ரைக் பண்ண சொல்லியும் இந்த மீடியாவில் கணக்கு சும்மா தேவையில்லாத வருது இல்லை, எல்லாமே எல்லா தேவையில்லா மீடியாவில் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ண சொல்லி வெள்ளிக்கிழமை போராட்டம் கொண்டு சொல்லி பள்ளிக்கூடம் எல்லாம் பூட்ட சொல்லியும் ஏதோ நிலைமை ஒன்று இருக்கு. சும்மா வானத்தில் போட்டு அடிச்சு கொண்டிருக்கிறோம். பீரிக்கு லூஸ், செக்ரட்டரிக்கு லூஸ் அதெல்லாம் கேட்டதான் போகிறோம். யாழ்ப்பாணம் புள்ள உள்ள போட்டி போட்டு வித்தியா மாதிரி ஒரு நாளைக்கு கூட்டி விட்டா சரி வரும். முழு பேரையும் பிடிச்சி உள்ள போட சொல்லி லஞ்ச ஊழல்னு சொல்லி தங்களை வாட்டில் எழுத இல்லாத பதவி சைபர் கிரைம்ல போட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். என்றால் லீகல் லோயரை அரேஞ்ச் பண்ணி கிடக்கு, எங்களுக்கு செலவில்லை தானே.
வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தின் மீது பல்வேறு தரப்பினராலும் ஊழல் நிர்வாக முறைகேடு தொடர்பான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் பாடசாலைகளையும் மூடி போராட்டம் ஒன்றை நடத்துவதற்கு மாகாண கல்வி பணிப்பாளர் ஜான் குயின்ரஸ் அழுத்தம் வழங்கும் ரகசிய திட்டம் தீட்டும் ஒளிநாடா வெளியாகியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பிலே தெரிய வருவதாவது, வடக்கு மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளின் நிர்வாகம் மற்றும் ஊழல் முறைகேடுகள் தொடர்பாக வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் உரிய முறையில் விசாரணைகளை மேற்கொள்வது இல்லை என இலங்கை ஆசிரியர் சங்கம் மற்றும் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் உட்பட பல்வேறு தரப்பினர்களும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றன. குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முன்னணி சமூக ஊடகங்கள், பத்திரிகைகள் மற்றும் சமூக வலைதளங்கள் என்பவற்றில் செய்திகள் பரவ ஆரம்பித்துள்ளன. இவ்வாறான நிலையில் தம்மீது உள்ள குற்றச்சாட்டுகளை மறைப்பதற்காகவும் அது தொடர்பிலே எழுதுபவர்கள் மீது அழுத்தங்களை பிரயோகிப்பதற்காகவும் பாடசாலை மாணவர்களை பகடக்காயாக பயன்படுத்தும் ரகசிய திட்டம் அடங்கிய மாகாண கல்வி பணிப்பாளரின் குரல் பதிவு தற்போது வெளியாகியுள்ளது. இதனையடுத்து அரச உயர் அதிகாரியாக இருந்து கொண்டு அரச நிர்வாகத்தை குழப்பும் வகையில் பாடசாலைகளை மூடி மாணவர்களை போராட்டத்துக்கு கட்டாயப்படுத்தும் செயற்பாடு அம்பலமாகியுள்ளமை பல்வேறு தரப்பினரிடமும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.